Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நாங்கள் ஒரு 20 வகையான நாட்டு ரக கத்திரி, மிளகாய், பூக்கல்ல அப்படின்னு சொல்லி நாங்கள் கொடுக்கலான்னு இருக்கிறோங்க. அதுக்காக நான் ஆல்ரெடி உங்களுக்கு விரிவாக 2 வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்காதீங்க, இது வரைக்கும் பார்க்கலாம் அப்படிங்கிறீங்க போய் அந்த வீடியோவை பாருங்கள். இல்லை நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன் அப்படிங்கிறீங்க, இந்த 3வது வீடியோவாக கொடுக்குறேன், இதை பாருங்கள். ஆனால் ஒவ்வொருத்தரும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா தான் என்ன சொல்கிறாங்க, எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தெரியுங்க. அதனால் தயவுசெய்து நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோ உள்ளே போகலாம். இந்த விதைகள் 20 வகையான நாட்டு ரக கத்திரி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னது வந்து, நான் சொந்தமாக விதைகள் போட்டு எங்கள் மாடி தோட்டத்துலேயும் வீட்டு தோட்டத்துலேயும் போட்டு கலெக்ட் பண்ணி விதைகளை இலவசமாக கொடுக்கலான்னு இருக்கேங்க. கொரியர் சார்ஜ் மட்டும் பே பண்ணால் போதும். ஒருத்தருக்கு ஒரு 40 பாக்கெட் வருங்க. நான் வந்து ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கிறேங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன். அது கூகுள் ஃபார்ம் மாதிரி நான் கொடுத்துருக்கேன். அது எதுக்கு கொடுத்துருக்குறேன் அப்படின்னா, என்கிட்ட இந்தந்த வெரைட்டியுடைய சீடு இருக்குது, உங்கள்கிட்ட அதோட வெரைட்டி சீடு இருந்தால் அது உங்களுக்கு தேவைப்படாது. அதனால் உங்கள்கிட்ட எது எது கத்திரி விதைகள் தேவைப்படுது, தேவையில்லை, நீடு இல்லைன்னு சொல்லி அதில் ஃபில் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் ஆல்ரெடி 2 வீடியோ பார்த்தீங்க, போய் ஃபார்ம் ஃபில் பண்ணியிருக்காங்க. பார்க்காதீங்க, இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, நீங்கள் போய் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்த அந்த கூகுள் ஃபார்மில் போய் எது எது தேவை தேவையில்லைன்னு டிக் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறோம், வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கொடுக்குறோங்க. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் வந்து எவ்வளோ கொரியர் சார்ஜுன்னு சொல்கிறேங்க. அதை வந்து கூகுள் பே பண்ணிடுங்க. அந்த நம்பரை நான் கூடிய சீக்கிரத்தில் அனுப்புகிறேன். அனுப்புனதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு விரிவாக என்னென்ன ரகத்தில் என்கிட்ட இருக்குது, அதாவது வெண்டை விதையில் என்னென்ன இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குதுங்க, இருக்கிற வரைக்கும் நான் கொடுக்குறேங்க. முதல் வந்தால் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு, நமக்கு எல்லா விதைகள் கிடைக்கும் அப்படின்னு இல்லைங்க. எல்லாத்துக்குமே கொடுக்கக்கூடிய கத்திரி 20 வகையான கத்திரி இல்லாமல் இன்னும் ஒரு மேலே ஒரு 5 வகையான வெரைட்டி, அது பேர் தெரியல, அதனால் நான் அது கலரை வச்சு எழுதியிருக்கிறேன், அதையும் உங்களுக்கு கொடுக்குறேன். திரும்பவும் இந்த டைமில் வாங்க முடியல அப்படிங்கிறீங்க, மே லாஸ்ட்டில் பாக்கெட் பண்ணி ரெடி பண்ணி ஜூன் 1st கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணுறேங்க. மறுபடியும் ஊரில் விதைகள் இருக்குதுங்க, செடிகள் நிறையா காய்கள் இருக்குது, நிறைய விதைகள் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அது வரைக்கும் மறுபடியும் எங்கள் வர்ஷாஸ் தோட்ட சேனல் சார்பாக யாரோ விதைகள் இலவசமாக அனுப்புனாங்கன்னா, ரேரான வெரைட்டியாக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருந்த வெரைட்டியாக இருந்தாலும் சரிங்க, அதையும் மற்றவங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் நமக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தா தான், நமக்கு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி வாங்கினா தான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லை.
மற்றவங்களுக்கும் இல்லைன்னாலும் நான் மறுபடியும் யாராவது கொடுத்தாங்கன்னா கொடுக்குறேன். மறுபடியும் 2-3 பேர் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க, கொடுக்குறேங்க. கொடிக்காய்களில் கூட இந்த சுரக்காய் கொஞ்சம் நீட்டு சுரக்காய் இல்லாமல் குண்டு சுரக்காய் மாதிரி ஒரு டைப்பு நான் காட்டுறேன் பாருங்கள். அது கூட எங்கள் ஊரில் இருந்துச்சு, விதைக்கு விட்டுருக்குறேங்க. அதுவும் நல்லா முத்துனதுக்கு அப்புறம் நான் அதிலேருந்து விதைகள் எடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஆக அதனால் நீங்கள் நமக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தா தான், ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணால் தான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. கடைசி வரைக்குமே நம்ம சேனலில் தொடர்ந்து வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். சொன்ன மாதிரி சொல்கிறேன், வீடியோவில் சொன்ன மாதிரி தான் நான் கொடுத்துக்கிட்டு வரேன். நம்ம வீடியோவில் என்னென்ன காய்கள், அது எப்படி வந்து விதைகள் எடுக்கிறது, விதைகள் வந்து முத்திருச்சா முத்துலையா, அது எப்படி விதைகள் கலெக்ட் பண்ணுறது நம்மளே அப்படின்னு, மிளகாயிலையும் நம்ம எப்படி விதைகள் கலெக்ட் பண்ணுறது அப்படின்னு எல்லா வீடியோவுமே போட்டிருக்கிறேங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் ஒன் பை ஒன்னாக பாருங்கள். அதுக்கப்புறம் நான் எப்படி பாக்கெட் பண்ணுறேன் விதைகளை அப்படின்னு பாருங்கள். மினிமம் அதிகமாக விதைகள் இருக்கிற வெரைட்டியில் வந்து மேக்ஸிமம் ஒரு 30க்கு மேலே இருக்குங்க, 25 to 30 இருக்கும். ரேரான வெரைட்டி, அது ரேரான வெரைட்டின்னு இல்லை, அதில் கிடைக்கக்கூடிய சீடு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு 10க்கு மேலே இருக்குங்க. 10 அந்த அளவுக்கு கொடுத்துருக்குறேன். அதில் நான் சொல்கிறேன், நீங்கள் கொரியர் போட்டு வாங்கி பத்திரமா வச்சுங்க. நான் எந்த டைமில் போடணும் எப்படி போடணும்னு சொல்கிறேன். அந்த டைமில் நீங்கள் போட்டிங்கன்னா போதுங்க. வாங்கிட்டு வந்து உடனே நீங்கள் தூவி விட்டு முளைக்கலன்னு சொல்லாதீங்க. அடிக்கிற வெயிலுக்கு முளைக்காதுங்க. ஆனால் இது நல்ல தரமான குவாலிட்டியான விதைகள். நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. விதைகள் எல்லாமே எடுத்து தண்ணியை ஊற்றி கீழே தண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னா எல்லா விதைகளும் கீழே படிஞ்சிருக்குங்க. அதாவது கீழேயே இருக்கும். தண்ணிக்கு மேலே மிதக்கிற விதைகள்லாம் வந்து அப்படியே மேலே வந்து அதில் உருவாகாதுங்க, பச்சையாக இருக்காது, உள்ளே வெள்ளையாக இருக்காது, குவாலிட்டி கம்மி. அதெல்லாம் வடிச்சிட்டு குவாலிட்டியாக தரமான கொடுத்துருக்குறேன். உங்கள்கிட்ட 5 விதை கொடுத்தாலும் 5 விதை அப்படியே முளைக்குங்க. அதனால் இலவசமாக கொடுக்குறாங்க. இதில் விதை முளைக்குமோ பழைய விதையோன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒரிஜினலாக இப்போ எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய நான் வீடியோ எடுத்த போது போட்டேங்க. உங்களுக்கு வீடியோ ஆல்ரெடி போய் பார்த்தா தெரியும். நான் எடுக்க எடுக்க தான் உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன், அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அதனால் நீங்கள் விதைகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். என்னென்ன விதைகள் இருக்குது, சப்போஸ் உங்கள்கிட்ட இந்த வெரைட்டி இல்லைன்னா இன்னும் ஒரு 6 மாதம் கழித்து உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால் நமக்கு விதைகள் இல்லை, இந்த வெரைட்டி கிடைக்கலன்னு கவலைப்படாதீங்க. நான் இருக்கிற வரைக்கும் அனுப்பிக்கிட்டே இருக்கிறேங்க. கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்கு கூகுள் பேவுடைய நம்பர் சொல்கிறேன். அதில் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பி விட்டுறாங்க. இது மாதிரி பாக்கெட் பண்ணியிருக்கிறேன், எப்படி பாக்கெட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் தனிப்பட்ட முறையில் நீங்கள் அந்த கூகுள் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டையும் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததையோட உங்கள் ப்யூர் அட்ரஸ்ஸு, கரெக்டான அட்ரஸுங்க, எந்த அட்ரஸ் போட்டால் உங்கள் வீட்டுக்கே வரும் அப்படிங்கிறதும், அது காண்டாக்ட் நம்பர் எது கரண்ட்டில் இருக்குதோ அந்த ஃபோன் நம்பரும் அதோட அட்டாச் பண்ணி, அதாவது டைப் பண்ணி தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு அனுப்புங்க. யாரும் குரூப்பில் போட வேண்டாம், அட்ரஸோ ஃபோன் நம்பரோ எதுவுமே போட வேண்டாம். எல்லாருமே நம்ம சகோதர சகோதரிகள் மாதிரி தான் இந்த குரூப்பு போய்கிட்டு இருக்குதுங்க. அதனால் யாரும் மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. தயவுசெய்து நாங்கள் இலவசமாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய விதைகளை தான் மற்றவங்களுக்கு கொடுக்குறோம். அதுக்கு அந்த மோட்டிவாக தான் நாங்கள் பண்ணுறோம். அதனால் ஒரு குரூப்பில் இருந்து இன்னொரு குரூப்பில் சொல்கிறது, மாற்றி போடுறது, அட்ரஸு ஃபோன் நம்பரை வாங்குறது, அது மாதிரி எதுவுமே வேண்டாங்க. தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு அனுப்புங்க. தயவுசெய்து மறுபடியும் சொல்கிறேன், வாட்ஸ்அப் குரூப்பில் போய் அட்ரஸை போடாதீங்க, நம்பரோ ஃபோன் நம்பரையும் போடாதீங்க. தேவையில்லாத விளம்பரம், அட்வர்டைஸ்மெண்ட்டு, அடுத்தவங்க இலவசமாக கொடுக்குறாங்கன்னு நம்ம இதில் போட்டால் அதை ஃபுல்லாக போய் பார்க்காம நீங்கள் தான் கொடுக்குறீங்களா, நீங்கள் தான் கொடுக்குறீங்களாங்கிறாங்க. அதனால் தயவுசெய்து அது மாதிரியும் நீங்கள் போடுறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் எல்லோரும் இந்த டேபிள் ரோஸ் கேட்குறாங்க. அதனால் நான் அதான் அனுப்ப பார்க்குறேன். அது எப்படி வருதுன்னு தெரியல. நீட்ட நீட்டமாக கொடுக்குறேன். அது நம்ம விரல் வெளத்திக்கு கட் பண்ணி நீங்கள் ஊனி விட்டாவே போதும். அது எப்படி வைக்கணும்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த டேபிள் ரோஸில் இப்போதைக்கு பூக்கக்கூடிய கலர் இது தாங்க. நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறேங்க. அந்த வீடியோ பார்க்காதீங்க, போய் பாருங்கள். அதில் இருக்கிற எல்லா கலருமே நான் ஸ்டெம்மை அனுப்புகிறேன். பூத்ததுக்கப்புறம் தெரியும். அப்படி சப்போஸ் பூத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த கலர் இல்லை அப்படின்னா மறுபடியும் வாங்கிக்கலாங்க. கூகுள் ஃபார்மில் நான் கத்திரி ரகமும் வேறு மிளகா விதை லிஸ்ட்டு கொடுக்கலினாலும் மறுபடியும் இப்போதைக்கு இருக்கிற கூடிய ஸ்டாக் என்னன்னு சொல்லி உங்களுக்கு அனுப்புகிறேன். தனிப்பட்ட முறையில் நான் உங்களுக்கு கேட்குறேன். அதை உங்களுக்கு டிக் பண்ண தெரிஞ்சால் டிக் பண்ணி ஷார்ட்ஸாக எடுத்து அனுப்புங்க. அப்படி ஷார்ட்ஸாக அனுப்ப முடியல அப்படின்னா நீங்கள் அது வாய்ஸ் மெசேஜாக தனிப்பட்ட முறையில் அனுப்பலாங்க. இந்த இது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அனுப்புனீங்கன்னா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறேன். இல்லைன்னா மறுபடியும் கொடுத்தாங்கன்னா கலெக்ட் பண்ணி உங்களுக்கு தரேங்க. அப்புறம் இந்த வர்சாஸ் தோட்டத்து சார்பாக நமக்கு 2 பேர் அனுப்பியிருக்காங்க. ராணி காரைக்குடி அவங்க அந்த சகோதரி நமக்கு ஆல்ரெடி அனுப்பியிருக்காங்க. இலவம்பாடி முள் கத்திரி அனுப்பியிருந்தாங்க. இன்னும் ஒரு சில வெரைட்டி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. மர வெண்டை, அப்புறம் யானை தந்த வெண்டைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு அனுப்புகிறேன். சுகந்தி சகோதரி நமக்கு மிளகாய் வெரைட்டி ஒன்று அனுப்பியிருக்காங்க. வயலட் கலர் சில்லி லாங்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அதையும் நான் காய வச்சு விதைகள் கலெக்ட் பண்ணி உங்கள் பாக்கெட் போட்டு காட்டுறேங்க. ராணி சகோதரிக்கும் சுகந்தி சகோதரிக்கும் இந்த சேனல் மூலியமாக நம்ம நன்றியை தெரிவித்துக்கலாம். மறுபடியும் யாருக்காவது விருப்பம் இருந்தால் அனுப்பலாம் அப்படின்னு சொன்னால் தனிப்பட்ட முறையில் கேளுங்க. நான் அட்ரஸ் அனுப்பி விட்றேன். வீடியோ லென்த்தாக போகிறதுனால இதோட முடிச்சுக்கிறேங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே வாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் போடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்கு உடன் வருங்க. Okay, bye, thank you.